திருச்சிற்றம்பலம். உலகத்தில் உள்ள அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் மீனாட்சி சொக்கநாத பெருமானுடைய திருவருட்கருணை முன்னிற்க அடியேனுடைய பணிவான வணக்கங்களை முதற்கண் தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். எல்லா சமய கருத்துக்களையும் தன்னுள் அடக்கி தான் எதற்குள்ளும் அடங்காத சமயமாக விளங்கக்கூடியது நம்முடைய சைவ சமயம். அதனால்தான் நம்முடைய சைவ சமயத்திற்கு சமயாதீத சமயம் என்றும் சைவ சித்தாந்த சமயம் என்றும் நம்முடைய முன்னோர்கள் பெயர் வைத்திருக்கிறார்கள். அந்த வகையிலே நம்முடைய சைவ சமயத்தில்தான் ஞானம் செய்திகள் ஏராளமாக புதைந்து கிடக்கிறது. நம்முடைய சமயத்திலே ஞானத்தை விளக்குவது போல் வேறு எந்த சமயத்திலும் ஞான கருத்துக்களை விளக்கவில்லை. இருந்தாலும் பிற சமயங்களிலும் ஆங்காங்கு ஒரு சில இடங்களில் அந்த ஞான செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது. உதாரணத்திற்கு நம்முடைய சகோதரர்கள் பின்பற்றக்கூடிய அந்த கிறிஸ்துவ சமயத்திலே ஒரு வசனம் வருகிறது. கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் என்று இறைவன் பைபிளிலே சொல்லியிருக்கிறார். இதை சித்திரமாக இந்த இடத்திலே வரைந்து காட்டப்பட்டிருக்கிறது. கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும். ஆகவே எங்கு தட்டுவது என்ற ஒரு வினா வருகிறது. ஆகவே இதை சொல்ல வல்லாரை குருவெனக்கொள். எங்கு தட்டுவது என்பதை யார் சொல்லுகிறார்களோ அவர்களை நீ குருவாக ஏற்றுக்கொள் என்பது இதனுடைய பொருள். தட்டும் இடம் அறிந்து தட்டி என்ன கேட்பது? தட்டும் இடமறிந்து தட்டி என்ன கேட்பது? திருக்கதவும் திற என்று கேட்க வேண்டும். இதை வள்ளல் பெருமான் ஆறாம் திருமுறையிலே திருக்கதவும் திறத்தல் என்ற பதிகத்திலே சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் நம்முடைய இருபத்தி ஏழு ஆசிரியர் பெருமக்களில் ஒருவராக இருக்கக்கூடிய திருநாவுக்கரச பெருமான் கதவை திறவுமே என்று திருமறைக்காட்டுடைய தேவாரத்திலே ஐந்தாம் திருமுறையிலே குறிப்பிடுகிறார். கதவை திறவுமே என்று கேட்கிறார். ஆகவே வள்ளலாரும் திருக்கதவும் திற என்று கேட்கிறார். நாவுக்கரச பெருமானும் கதவை திறவுமே என்று கேட்கிறார். ஆகவே தட்டும் இடமறிந்து தட்டி திருக்கதவும் திற என்று ஆன்மா கேட்க வேண்டும். அப்படி கேட்டால் என்ன நடக்கும்? கதவை திறவுமே என்று ஆன்மா கேட்க ஏழு உலகங்களுக்கு அப்பால். இந்த இடத்திலே ஏழு உலகங்கள் என்பது நம்முடைய சைவ சமயத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த காயத்ரி மந்திரத்தில் இருக்கக்கூடிய ஏழு உலகங்களை குறிக்கும். பூலோகம், புவர்லோகம், சொர்க்கலோகம், மகலோகம், தவலோகம், ஜனலோகம், சத்தியலோகம் என்று சொல்லப்படக்கூடிய ஏழு உலகங்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய ஒளிவடிவாக இருக்கக்கூடிய அந்த இறைவனை நான் வணங்குகிறேன் என்பதுதான் காயத்ரி மந்திரத்தினுடைய உண்மையான அர்த்தம். ஆகவே அந்த காயத்ரி மந்திரத்தில் இருக்கக்கூடிய ஏழு உலகங்களுக்கு அப்பால், அதுக்கு அடுத்தபடியாக ஏழு பிரகாரங்களுக்கு அப்பால். ஸ்ரீரங்கத்திலே ரங்கநாதர் பெருமான் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய இடம் ஏழு பிரகாரங்களை தாண்டிய நிலையில் அவர் அருள்பாலித்துக் கொண்டிருப்பார். அதனால் ஏழு பிரகாரங்களுக்கு அப்பால். ஏழு மலைகளுக்கு அப்பால். நம்முடைய கோயம்புத்தூருக்கு அருகிலே வெள்ளியங்கிரி ஆண்டவர் ஏழு மலைகளுக்கு மேல் இருந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். அதே போல திருப்பதியிலே ஏழு மலைகளுக்கு மேல் இருந்து திருப்பதி வெங்கடாஜலபதி அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். அதுதான் இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஏழு மலைக்கு அப்பால், ஏழு அண்டங்களுக்கு அப்பால், ஏழு வானங்களுக்கு அப்பால். இந்த இரண்டு வாசகங்களும் இஸ்லாமியர்களுடைய புனித நூலாகிய திருக்குரானில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏழு வானங்களுக்கு அப்பால் இறைவன் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கு அடுத்தபடியாக ஏழு திரைகளுக்கு அப்பால், ஏழு நிலை மாடத்திற்கு அப்பால் என்ற இரண்டு வரிகளும் நம்முடைய ராமலிங்க சுவாமிகளுடைய பாடல்களில் இருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் திருவாசகம் பாடல் பெற்ற ஊர்களாக ஏழு ஊர்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஏழு ஊர்களில் இருக்கக்கூடிய அந்த இறைவன். அது மட்டுமல்லாமல் சப்தவிடங்க ஸ்தலங்கள் என்று சொல்லப்படக்கூடிய தியாகராஜ பெருமான் இருந்து அருள்பாலிக்கக்கூடிய ஸ்தலங்களுக்கு சப்தவிடங்க ஸ்தலங்கள் என்று பெயர். அந்த சப்தவிடங்க ஸ்தலங்களிலே தலையாய ஸ்தலமாக விளங்கக்கூடியது திருவாரூர். ஆகவே அந்த திருவாரூர் உள்ளிட்ட ஏழு தலங்களில் இருக்கக்கூடிய அந்த இறைவன். அது மட்டுமல்லாமல் ஏழு குதிரைகளை பூட்டிய தேரிலே வலம் வரக்கூடிய அந்த சிவசூரியன் ஆகிய அந்த ஒளி வடிவாக இருக்கக்கூடிய அந்த இறைவன் தட்டும் இடமறிந்து தட்டினால் தட்டி கதவை திறவுமே என்று கேட்டால் இந்த இந்த நிலைகளுக்கு அப்பால் இருக்கக்கூடிய அந்த ஒளி வடிவாக இருக்கக்கூடிய அந்த இறைவன் இறங்கி வந்து இந்த முக்தி வீட்டின் கதவை திறந்து ஏன் இவ்வளவு தாமதம் என்று ஆன்மாவிடம் இறைவன் கேட்டு ஆன்மாவை உள்ளே அழைக்க ஆன்மா முக்தி வீட்டின் உள்ளே சென்று பேசா அனுபூதி பெற்று சொல்லற சும்மா இருக்கும் என்று கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.